ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட அண்ணன் ஒருத்தர் வீட்டில் நிற்க. இதை நான் உங்களுக்கு பிறகு அப்டேட் பண்ணுறதை பற்றி இப்போ நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்தோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா ப்ரோ எடுத்து அட் அட்டை சேனல் இல்லை, அட்டை
அட்டல் அட்டப்பள்ளம் அட்டப்பள்ளம்
அட்டப்பள்ளமா
அட்டப்பள்ளம் அட்டப்பள்ளம் அட்டப்பள்ளத்தில் அது பெரிய சம்பவம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு சொல்லியிருந்தானுங்கள், இந்த ஊரில் யானை வந்தாடா.
தெரியாது எனக்கு. அவன் தான் சொன்னான் இந்த உள்ள யானை
நிந்த ஊரில் நிந்த ஊரில் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யானை வந்ததா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது யானை வந்தாண்டு வதந்தியை கலப்பினாலும் உண்மையை சொன்னாங்க தெரியல.
எனக்கு
சரி ஓகேன்னு நாங்கள் நிந்த ஊருக்கு வீடியோ எடுக்க போனோம். நாலஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போனோம்டா உள்ளாலேயே, நாலு கிலோமீட்டர் உள்ளாலே வந்து பார்த்தா அட்டப்பள்ளம் பார்த்துட்டு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழு பேர் கொண்ட குழு, சிஐடி போலீஸ், அடுத்தது ரவிக் போலீஸ் ரவிக் போலீஸ் அவர் மட்டும் தான் யூனிஃபார்ம் போட்டுருந்தோம். மற்றாக்கெல்லாம் டக்குன்னு ஓடி வந்து பைக்கை நிப்பாட்டிட்டாங்க. எங்கள் கையை ஒரு நூறு நூறு மீட்டரில் கையை காட்டினாங்க, நிப்பாட்டிட்டோம். என்னென்னு கேட்டேன், பைக் விட்டு இறங்க சொன்னாங்க. சரி ஓகே இறங்கி கீயை கீயை உடனே பறித்து எடுத்தேன்.
உடனே கீ வந்து உடனே
நான் ஓரம் நினச்சிருந்தா அதாலேயே ஓடிப்போம். நாங்கள் நான் கல்ல நான் இல்லை வேறு எதுவும் பிஸ்னஸ் பண்ணுறோமா என்னென்னு கேட்டேன். ஆண்டலே ஆண்டலேஷன் கேட்கல, இல்லை நம்மளை கொடுத்த ஒன்றும் கேட்கல.
கேட்கல.
நான் சொன்னேன் என்னது இங்கே வந்தேன்னு கேட்டேன். அப்போ நான் சொன்னேன் வீடியோ எடுக்க வந்தேன்னா. என்னது வீடியோ? நான் வந்து யூடியூபர், லொக்கேஷன் பார்த்து இப்போ நல்ல இடங்கள் இருந்தால் போய் வீடியோஸ் எடுப்போம்னு சொல்ல. அதுக்கு சொன்னார், ஆ யூடியூப்ண்டா சிங்களாவில் கேட்காரு, யூடியூப்ண்டா யூடியூப் தெரியாண்டு கேட்டேன். யூடியூப் என்னன்னு கேட்டார். அடித்து நம்ம யூடியூப் இதில் நான் காட்ட மற்ற வந்து மற்ற ஒரு அண்ணன் தமிழ் பேசி கொண்டு வந்தவர் ரெண்டு பேர். அவங்க சொன்னா யூடியூப் சேனல் மீடியா என்ன தம்பின்னு கேட்டார். ஓமண்டன். ஆ சரி சரி நீங்கள் போங்கன்னாங்க. உடனே மைக்கேல் தூக்கி காட்டின பிறகு சரண்டர், நீங்களாம் போங்க. அப்போ ஜோசிச்சு பாருங்கள், இப்போ நாங்கள் வெளியூருக்கு வந்துட்டோம். இதில் ஒரு பிரச்சனை, நாங்கள் சும்மா வந்தோன்னு சொல்லியிருந்தா இன்னும் தூக்கி கொண்டு உள்ளே போட்டிருப்பாங்க.
எனக்கு ஒரு கோல் அடிச்சிருக்கலாம்.
என்னத்துக்கு நீ உடனே ஃபோன் ஓப்பன் பண்ணி போடுறதுக்குண்ணே?
என்னத்துக்கு?
இல்லை, எனக்கு ஒரு ஹெல்ப் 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 தேவைப்படுறாங்க.
இல்லை நீ உடனே ஹெல்ப்புக்கு என்னதுமா செஞ்சிருப்பான், ஃபோனை தூக்கி ஓப்பன் பண்ணி ஓடிருப்பான்.
அப்படி இல்லைண்ணா,
இல்லை நிச்சயமாக கழட்டி ஓட்டிப்பான்.
இல்லை உண்மையாக இது செக் பண்ணுறேன்டா, உண்டு பேக் சாமானை செக் பண்ணிக்கணும். தம்பி நீங்கள் என்ன இங்கே வாங்கன்னு சொல்லி போட்டு எங்கே வந்தீங்க? ரைட் இங்கே வந்தேன். அந்த கேட்டுட்டு இந்த கேள்விக்கு வந்திருக்கலாம். அது உருக்கிக்கிட்ட ஒரு சாதி, அந்த அடி அது ஆக்ஷனில் அடிக்கிற மாதிரி நம்ம நான்
நம்ம அவனுண்டா கூட இருப்பான்.
அதுக்குத்தான் நான் சொன்னேன். நான் போக்குல பேனோட தலைமுடியை வெட்டி தாடி எம்எஸ்சி ஒழுங்காக்கி போனேன்.
இல்லை
அவனை கள்ள மாதிரி கூட்டிட்டு போனேன். உடனே நிப்பாட்டுவான் நான்.
அதுக்கு யாரு சொன்ன கல்ல சொன்ன
சீரியஸாக கதைக்க இவனுக்கு ஒரு பக்கம் ஜோக் அடிக்கானு. அப்போ நமக்கு தான் பயம்ன்றதே கிடையாது எப்பயுமே. ஃபேஸ் டு ஃபேஸாக நான் கேட்டேன், நான் இங்கே வீடியோ எடுக்க வந்தேன், என்ன எதுவும் பிரச்சனையா உங்களுக்கு கேட்க தான் உடனே சொன்னார். என்ன வீடியோ? அதுக்கு பிறகு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுன்னு தான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு இருந்தானே, இந்த யூடியூப் வீடியோ எடுத்த விஷயங்கள். அது பின்னுக்கு இருந்தவர் சொன்னார், ஓகே தம்பி நீங்கள் போங்க. நான் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா, வீடியோ அங்கிருந்தே எடுத்து வந்திருக்கணும், உங்களை அப்படியே முகத்தை காட்டியிருப்பேன். இப்போ என்னால் முகத்தை அவங்கள காட்டிக்கொள்ள முடியாமல் போயிட்டு அதை தேடி தேடி பார்த்தேன். அதுக்கு பிறகு சரி ஓகே காட்டியிருக்கணும், மிஸ் ஆகிட்டு.
உன்னால செய்யலை, அதை காட்டியிருக்காங்க.
ஆனால் மெமரியில் நல்லா சேவ் பண்ணிட்டேன், மண்டையில் ஏற்றிட்டேன். வேறு ஊருக்கு வந்தால் கூட இப்படி செய்யக்கூடாது. நான் என்னடாப்பா இங்கே இங்கேருந்த வாரேன், யாழ்ப்பாணம் கண்டின்னு ஒரேலியா பக்கம் தான் வரேன். நானும் Mattakalappu தான் கிடந்து Mattakalappu தானே வந்து வரோம். பக்கத்து ஊர் இந்த கிடக்கு எட்டி கிடந்தா அந்த வந்துடும் இந்த ஊரெல்லாம். இப்போ நமக்கே இந்த நிலைமண்டா, நீ எல்லாம் போயிருந்தா
எங்கட ஊர் அது? சாரி, எங்கட kalmunai தான்.
எங்கட ஊர் அதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கட kalmunai தான்.
சரி ஓகே, மற்றதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்துக்கோம், வீடியோல எல்லாம் அப்டேட் பண்ணிக்க எல்லாம் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்மளை நம்மளோட அண்ணன் அப்போ சொன்னார், தம்பி நீங்கள் போவைக்கல இங்கே வீடியோ எடுக்கிறேன்டா இருந்து நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள், வீடியோ போடுங்க, என்ன வேணால் செய்யுங்க, உங்களுக்குன்ற ஒரு வீடு இருக்குது, போய் பாருங்கள் தம்பி, அங்கேயே இருங்க, என்ன செய்யுங்க, அந்த வீடு விற்கிறதுக்கு விற்கிற நேரம் விற்போம், அது மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னார். சரி ஓகே அண்ணன், நம்ம அண்ணன் சொல்லிட்டார். அவர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா, சுவிஸில் இருக்கார். அப்போ சரி ஓகேண்ணா, உங்களோட வீடு நாங்களே கொஞ்சத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டு அப்படியே நாங்கள் வந்து அப்படியே வீடியோவும் கொஞ்சம் மேலோட்டமாக அப்படி எடுத்து காட்டுறோம் பாருங்க.
இல்லை பழமொழி தெரியுமா?
அப்படியே என்ன பழமொழி?
கல்லண்டாயில உழைச்சி வேலை கொடுக்குறது.
அப்போ இவன் கல்லன்றியா? அப்போ இல்லை நான் கல்லடா, அப்போ இல்லை நீ கல்லடா, ஏன் இந்த
பாத்தியா, எதிரி எனக்கு
அந்த அந்த
குசுபு?
பக்கத்துல இருக்கிறார்.
இங்கே பாரு, கொஞ்சம்
ஆ
என்னை அது எதிரி எனக்கு பக்கத்துல இருக்கிறார்.
கொஞ்சம் பாரு. நீல கலர் டிஷர்ட் ஷர்ட் ஒன்று போட்டிருப்பான், கொட்டான் ஜம்பர் ஒன்று போட்டிருப்பான், கையில் நூலும் கட்டிருப்பான்.
சரிடா, அதான் போலீஸ்காரன் ஆற நிப்பாட்டினு தெரியுது. போலீஸ்காரன் ஆற நிப்பாட்டினு.
இவனோட தொல்லை தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அப்படி இந்த வீடியோ காட்டுறேன். அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஏண்டா வந்து நமக்கும் kalmunaiயில் ஒரு வீடு இருக்குது, இவன்ட வீடை த இவன்ட வீடை தள்ளி வேறு வீடு இல்லை நமக்கு. இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நமக்குன்ற ஒரு வீடு இருக்குது. பதினாறு கோடி செலவழித்த வீடு இந்த எங்களுக்கு இருக்குது. அவர் கஷ்டப்பட்டு பதினாறு கோடியில் வீடு கட்டுவாரா, நம்ம சுற்றி தெரியுமா? சரி அப்படி மேலோட இந்த சைட்டை மட்டும் அப்படி காட்டுறோம் பாருங்க வீடு எப்படி இருக்குண்டு. யாரும் இந்த ஹோம் டூர் பண்ண சொன்னீங்கன்னா அப்படி இந்த வீடியோ வீடியோ இந்த வீடையும் எடுத்து காட்டுறோம், அப்படி பாருங்கள். அது அப்புறம் விலைப்பட்டியல் அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்.
என்ன கடுமையா ரோலிங் ஆகிறாரு பத்து நாள்.
இல்லை ட்ரோலிங் இல்லைடா, அது பசி எடுத்துட்டு இப்போ கொஞ்சம்.
அதுதான் வரும்போது இவ்வளவு ஏதாவது வேண்டி வர
அதுதான் ஒன்று அனுப்ப போகிறேன் இப்போ. குச்சி ஐஸு கோன் ஐஸு இல்லை சோடா விட நீ தான் வாங்கிட்டு வரணும்.
இந்த டைம்ல
சரி வாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் அண்ணா எங்களுக்கு தந்த பதினாறு கோடி செலவழித்து எங்களுக்காக தந்த வீடு இது. இங்கே போயிட்டு இருங்கடா தம்பி கொஞ்சம் இது இப்படி சொன்னார். நாங்களும் வந்து விடுத்து பட்டறையை போட்டுட்டோம். ப இந்த வீடை ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து காட்டி உங்களுக்கு வீடியோ போடணும்டா சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே பாருங்க, சும்மா வசந்த மாளிகை மருகு. டேய் ஆடா ஆடா, எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் படம் எடுத்து இங்கே தானே அவர் வேலை. கட கடைசியாக சூர்யாட படம் வந்ததில்ல இங்கே தானே, இங்கே தானே ஷூட்டிங் பண்ணாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குண்டு. இதெல்லாம் டைனிங் டேபிள். இதெல்லாம் இதை ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்டா சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். இந்த வீடும் விற்க தான் கிடக்கு. விற்கிற மட்டும் நாங்கள் கிடக்கிற வந்து யூஸ் பண்ணிக்கொள்வோம். என்ன நண்பா அப்படி தானே? ஃபுல் அப்டேட் உங்களுக்கு பிறகு நான் பண்ணுறேன். இதை நான் கொஞ்சம் மேலோட்டமாக மட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. ஏண்டா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போட இல்லாது இந்த கிளியர் போயிடும். இதெல்லாம் உங்களுக்கு தனியாக ஒரு வீடு இந்த வீடியோ எடுத்து போடணும். அந்த அண்ணன்ட பர்மிஷனோட ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். விற்கிறேன்னு சொன்னார். எவ்வளோக்கு விற்கிறேன்னு தெரியல, அதையும் கேட்டுட்டு உங்களுக்கு விருப்பம் உண்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். என்ன சூர்யா நான் சொல்கிற சரிதான்ல?
ஆமால
சீக்கிரம் வந்த சூர்யா,
அதான் சொல்ல எடுத்துருவாங்க.
சீக்கிரம் வந்த சூர்யா, கடைசியாக நீங்கள் எடுத்த படம் இங்கே தானே?
ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ஒரு வகையான அனுபவம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓவர்டேக் பண்ணாங்க.
வரல சிலவசம் வந்து
அந்த ஓட்டம்லாம் இல்லை, ஸ்லோ அடுத்த ரோட்டெல்லாம் மரியாதை கொடுத்துட்டு வருவோன்ட்டு பார்த்தோம். வந்தால் அவரு நான் சிஐடி ரெண்டு மூணு பேர், என்னடா ரெண்டு மூணு நாலு பேர் சிஐடி, ரெண்டு ரவிக் நினைக்கிறேன்.
ஓ நாலு
ஒரு ரவிக் தான் யூனிஃபார்ம் போட்டிருந்தாரு, மற்ற நாலு நாலு பேர் சிஐடி பிடிச்சாங்க. பிடிச்சி போட்டு கேட்டாங்க, ஆ இங்கே நில்லு பைக்கு இறங்குன்ட்டாங்க. இறங்கினேன். அப்போ சரி இறங்கினேன், ஹெல்மெட் இதாகிட்டு சரி என்னண்டு இவன்ட ஆன்லைன் இறாண்டன் என்ன இங்கே வந்து இங்கே வந்து நான் சொன்னேன் வீடியோ எடுக்க வந்தேன் நான் இங்கே பக்கம் லொக்கேஷன் பார்ப்போம். நான் பார்த்தேன் அந்த பிரச்சனை இல்லை. நான் வேறு வேறு எதுவும் பிரச்சனை தெரியல, இல்லை நம்மளை தான் தேடி வந்தாலும் இல்லை டக்குனு போல வெட்டினானே, வேறு எதுவும் பிரச்சனை எதுவும் கடத்துறானுங்களோ இது ரெண்டு. அப்போ நான் சொன்னேன் இப்படி தான் யூடியூப் மீடியா வீடியோஸை பார்க்க வந்தாங்கன்ட்டு. அப்படி வந்த இடத்துல ரோட்டை மாறிட்டு அப்படியே வந்து சேர்ந்துட்டோம். இங்கே வந்த இடம் தான் அட்டப்பள்ளம். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்த அட்டப்பள்ளத்துக்கிட்ட செட்டியார் கோயில் ஒன்று இருக்கு முன்னுக்கு. என்ன கோயில்ரா இது? அட்டப்பள்ளம் நிந்தவூர். தமிழில் யாரும் எழுதி வைக்கலையா போட்டை? சரி நம்ம எழுதுவோம், இங்கேருந்து போவோம். நானும் வரைக்கும் வீடியோ எடுத்துக்கலாம் தான் நான் யோசிச்சேன். பார்த்தா அந்த லொக்கேஷனில் சும்மா வாவ் அப்படி இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு இது நம்ம பகலில் வந்திருந்தா இந்த வியூ எல்லாம் வேறு லெவலில் இருந்திருக்கணும். இப்போ காலை இந்த பின்னேரத்தில் வந்து அதில் பார்த்தீங்கன்னா இதாயிட்டு நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே பாருங்க, தென்னை மர சோலை, அப்படியே தென்னஞ்சோலை. ஆ தம்பி பல்லி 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 வாங்க புந்து போவோம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அது சைக்கிளை தூக்கி நடுவில் வச்சுட்டு கொண்டு போகிறான் வீட்டு. கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் மாதிரி கொண்டு போகுது, ஒன்றும் இல்லை எனக்கு வாகனம் ஒன்றும். ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லணும் சொல்லணும் இந்த ஃப்ரெண்ட்ஸை தான் அப்டேட் பண்ண ட்ராவலே சொல்கிறேன். நீங்கள் இந்த இடங்களை நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சலூன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முடிவெட்ட போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் சலூன் கடையில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மனில் அந்த ஒரு அண்ணன் வந்திருந்தார். அப்போ அவர் சொ
முன்னுக்கு சூரியன் அடிக்கும். கார் ரோட்டால இடது பக்கம் வலது பக்கம் வட்டிக்கும்.
ஓகே அந்த டைமில் ரைட் வாங்க, இதையும் காட்டணும். இங்கே இருங்க, இந்த நெல்லெல்லாம் வருதா காய வச்சு கட்டுறாங்க வருது, வடியா காட்டுவா ப்ரோ. இப்போ நெல் வெட்டுப்படுது, அதில் வெள்ளம் வெள்ளம் வெட்டுப்படுது, அதில் என்ன நெல்லெல்லாம் காய வச்சு கட்டுறாங்க. ஓகே, இப்போ நம்ம அந்த சொன்னதுலேருந்து ஆரம்பிப்போம். இது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஒன்றும் இல்லை, சந்தோஷமான விஷயம்தான். அப்போ சலூன் கடையில் முடி வெட்டி கொண்டு இருக்கும்போது ஜெர்மனில் அந்த ஒரு அண்ணன், அந்த அண்ணாவும் அவங்களோட பிள்ளைகள்லாம் வந்திருந்தவங்க. அப்போ கேட்டான், தம்பி எங்கே உங்களை நீங்கள் யூடியூப் சேனல் செய்றீங்க? ஓமன் அண்டன் இல்லை தாடியோட பார்த்தேன்னா நான் அதான் தாடி கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு அதை கொஞ்சம் எடுத்துட்டேன். இந்த ஆ சரி சரி நான் உங்களோட வீடியோலாம் தொடர்ச்சியாக பார்க்குறேன், நாங்கள் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோம். நாங்கள் அடுத்து அந்த விளம்பரம் போவைக்கல என்ன சொல்கிற, நாங்கள் கட் பண்ணாமல் அப்படியே வீடியோ ஃபுல்லாக வர்றவங்களுக்கு காசு அதெல்லாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் உண்டு.
அதுக்கு பிறகு நின்று கதைச்சாரு. கதைச்சு அவங்களோட வீட்டு எல்லாரோடையும் கதைச்சும் பிறகு ஒரு சில புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டோம். அப்படியே அவர் அன்பா என்னென்று எவ்வளோ தந்தன்னு சொல்லல, அது அன்பா தந்தார். அதையும் மறுத்துனாங்க, அவர் விடலை. உங்களால் தான் நாங்கள் வந்து வீடியோ வந்து என்டர்டைன்மெண்ட் வந்து பார்க்குற, வேறு பொழுதுபோக்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை தம்பி. உங்களை நாங்கள் வந்த உடனே உங்களை வீடியோ தான் திறந்து பார்க்க சொல்லும் போது அந்த மனசுக்கு இருக்குது தானே ஒரு சந்தோஷம். அது எல்லாரும் வந்து சொல்ல மாட்டாங்க, ஒரு சிலர் சொல்லும் போது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் தியேட்டரில் நாங்கள் ரஜினியோட படத்துக்கு போயிருந்தோம். அந்த டைமில் ஒரு ப்ரோ கையை கண்ணாரு, யார் ப்ரோ என்ன எங்கள் பின்னுக்காரங்க பார்த்தேன். இல்லை இல்லை உங்களுக்கு தான் நன்றின்னு சொன்னேன். நேரடியாக அவரோடையும் கதைக்க போகல, தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டு இருப்பார் நினைக்கிறேன். அவர் பார்த்துருந்தா சாரி, ஒரு நேரடியாக கதைக்கலாம் வேண்டிய அவரும் லைனில் இருந்தவர். இப்போ எங்களுக்காக வந்திருந்தாருண்டா அப்புறம் லைனும் போயிருக்கும். இப்படி நிறையா சம்பவங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, இப்போ நம்ம ட்ராவல் இதுக்கு வருவோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சகோதரர்களும் தமிழ் சகோதரர்களும் எல்லாருமே இங்கே ஒற்றுமையாக நல்லா சந்தோஷமாக வாழ்கிறாங்க. எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வீடுகள் எல்லாரும் இப்போ நல்லா ஃப்ரெண்டாக அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே நம்மளை கிழக்கு மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. எல்லாருமே திருந்தானே, எல்லாரும் சந்தோஷமாக அப்படியே போகிறது ஒரு பிரச்சனையுமே இல்லை நம்மளோட பக்கமெல்லாம். மற்ற பக்கம் என்னமா தெரியாது, நம்ம மற்ற பக்கம் போகாதால தெரியாது. நம்மளோட மாவட்டத்தில் எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். சில டைமில் நம்ம இங்கே சாப்பாடு கிடைக்கும், மாமா என்னம்மா அதை அதை போடுங்க இதை போடுங்கன்ட்டுவோம். அப்படி கூப்பிடுவாங்க. யாரு ஏதாச்சும் ஒரு பொடியனுக்கு சரி ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க தான் செய்யும், இல்லாட்டி தமிழ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க தான் செய்யும். அப்படி தான் இங்கே எல்லாரும் ஒத்துமையாக வாழ்கிறாங்க. இதை நாங்கள் யாரும் பிரிக்கலை, பிரித்து பேச இல்லை நம்ம இந்த வீடியோவில். சரியா, அதை போஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். நான் இங்கே வரைக்கல உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன், அப்டேட் பண்ணுறேன். இப்போ மெயினுக்கு வேற போகிற ஒரு நேரம் ஊருக்குள்ளே சுற்றினா அந்த டைமில் வீடியோ எடுக்கலை. என்னத்துக்காக வந்தேன்னு பார்த்தீங்கன்னா யானையை பார்க்க வந்தனாங்க. கடைசியில் கூட ஒரு பூனையை கூட பார்க்க முடியல. யானை எந்த பக்கம் போச்சுன்னு ஒரு தெரியல. இப்போ யானை நிற்க மாட்டா. இப்போ அது
தெரியல வா. ஆனா வெள்ளம் விட்டு போடல இந்த பக்கம். ஆனா அவரை யானை வந்துருச்சு.
யானை வந்திருக்கு பூனை வந்திருக்குன்னு நான் இன்னும் கண்ணில் காட்டல. இவனில் தான் எங்கேயோ டிக்டாக்கை பார்த்துட்டு ஓடி வந்தானுங்கள். சரி ஓகே நம்ம போயிட்டு பார்ப்போமே யானை பூனையெல்லாம் இருக்குமான்னு பார்த்தா எருமை மாடு தான் நிற்கிது அடுத்து, வேற ஒன்றும் இல்லை.
வெள்ளம் ஓட்டு போடல ஃபுல்லா.
இன்னும் வெள்ளம் வெட்டு வரல, வெள்ளம் வெட்டு போகிற இடத்துலையும் காட்டுறேன் பாருங்க சரியா. ஆனால் இப்போ வெள்ளாம வெட்டுப்பட்டு கொண்டு இருக்கு. இவர் மட வீவ மறைச்சு போய் கொண்டிருக்காரு. சே உண்மையாகவே நிந்தவூரில் பார்க்கக்கூடிய இடம் நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் மிஸ் பண்ணிட்டோம். நம்ம எடுத்து அப்படியே வீடியோ எடுத்து வந்துக்கலாம் போல. அப்போ என்ன சம்பவம் நடந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக யாரும் வீடியோ எடுக்கணும். உங்களோட இங்கே பக்கம் அட்டால அட்டால சரி என்னடா அட்டப்பாலம் அட்டப்பாலம் யாரும் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ திரும்பியும் எடுக்கிறோம், வடிவம் எடுக்கிறோம். அதுவும் வடிவா சூப்பராக இருக்கிறோம். எங்கே யானை இங்கே எங்கே பக்கம் போகண்டா? சரி, இங்கே பக்கம் போய் அந்த யானை பூனையெல்லாம் இருக்கு, அந்த பார்த்துட்டு வருவோம். இருக்கா வந்து நம்ம யானையை பார்க்க வந்த நம்ம கடைசி மாடு யானையை பார்க்கல.
என்ன பழகுறாங்க அது சிக்னல் அங்கே பக்கத்துல
சிக்னல் கடன் வாங்கணும் போல கடந்து. வானம் ஓடுற பாட்டிக்கு வானத்தை சொல்லி கொடுக்கணும் பஸ் சிக்னல் போடுறதெல்லாம். இதுக்கு நீ பரவாயில்ல போலையடா, கொஞ்சம் நீ நல்லாவே ஓடுவே இதுக்கு.
அங்கே வண்டி
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த எவரத்தால வாரன்னு கொஞ்சம் போட்டை பார்த்து சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கு. எதுக்கால எங்கேயோ வந்து ஏறி எங்கேயோ வந்து சரியா ஏறிக்கண்டா பாருங்களேன். நம்மளை வந்து அப்படியே தலைவர் மாதிரி பிடிச்சாங்க அஞ்சு பேரும். அசரல என்ன தர அது நான்
ஆனா இது நம்மண்டோடைய அப்படி இதுல அந்த கதாச்சோடைய விட்டுட்டான்.
ஓ இதே
வேற ஆக்கள் வந்து விரட்டி போட்டு விட்டுருப்பான் மச்சி.
விரட்டி போட்டு ஆக்களை தூக்கிட்டு கொண்டு போட்டு ஏதாச்சும் சம்பவம் நடந்திருக்கும். நம்மண்டபடியாக கதைச்சோம் வந்தோம். என்ன யானை வந்துட்டா?
இந்த கடை நான் கொஞ்சம் ஃபேமஸாக போகுது.
ஓமா, இது என்ன கடை இது? இந்த ரெஸ்டாரண்ட்
பாவாச்சாரி அந்த இது
ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் ஃபேமஸான கடை போல வருது. யாருங்க இது ஃபுல்லாக ஆட்கள் தான். எனி டைம் இந்த கடையில் ஆட்கள் தான்.
பாவாச்சாரி
அப்படி என்ன இருக்குன்னு ஒரு நாளைக்கு நம்ம சொன்னீங்கன்னா செக் பண்ண வாரோம். அதை
யாராவது அப்போ வந்துட்டு வேணாண்டாங்க.
ஒரு நாளைக்கு நீங்கள் சொன்னீங்கடா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக நான் வாரேன் இடத்த இதுக்காக வந்து மெனக்கெட்டு செக் பண்ணுறோம். ஓமா, பல பல ஃபோட்டோ ஷூட்லாம் நடக்குது நண்பா. ப்ரோ, நம்ம பூமி எப்பயுமே ஒரு அழகு தான் பார்க்கறதுக்கு. எப்போ பார்த்தாலும் அது வெள்ளாம வெட்டைக்கில் இருந்தாலும் சரி, பச்சை பச்சையாக இருந்தாலும் சரி, காஞ்சி போயிருந்தாலும் சரி, நம்ம ஊரு எப்பயுமே ஒரு சொர்க்க பூமி தான். அது எப்பயுமே அது சொல்லிக்க வார்த்தையே கிடையாது. கிட்டத்தட்ட பாருங்க, நீங்க இங்க இருந்து எவ்வளவு தூரம் மட்டும் வெள்ளாம வெட்டிருக்காங்கண்டு. இவங்க மட்டும் வெள்ளாம வந்து அறுவடை செய்ய விட்டு இந்த விவசாயமே வேணாண்டு எங்கேயும் வெளிநாட்டுக்கு போனாங்கடா நம்ம ம் நம்மட நம்மட நிலைமை யோசிச்சு பாருங்க.
இந்த சைட்டு நிற்கிற எல்லாமே விவசாயம் கூட எவ்வளோ
நம்ம சோத்துக்கு தான் லாட்டி அடிக்கணும் கிடந்து. இவங்களால தான் நம்ம இப்ப வரைக்கும் சோறு சாப்பிட்றோம். இல்லாட்டி அதையும் கொஞ்சம் ஏற்றுமதி எல்லாம் ஏற்றுமதின்ற இறக்குமதி தான் பண்ணி எடுக்கணும். பிறகு ஏற்கனவே தெரிந்தானே அந்த ரப்பர் அரிசி பிரச்சனை எல்லாம் வந்துச்சு. ஒருக்கா பண்ணி விட்டானே. பாருங்க எவ்வளோ தூரம் மட்டும் இருக்குண்டு.
அது கலக்கிற
கடைசி மட்டும் யானையை காணலையே ப்ரோ.
இந்த பக்கம் எல்லாம் விட்டப்பட்டு பெரும்பாலும் இந்த பக்கம் தான் வந்திருக்கும். இந்த வாரோட ரூமா
யானை பெரியப்பா யானை பெரியப்பான்னு பார்த்தா யானை பெரியப்பா காணவே இல்லை கடைசி மட்டும். சரி சரி விடு, அதில் பாட்டு சிவ சிவான் எங்கேயோ போயிருக்கு. நம்ம ஏன் அதை தட்டி எழுப்புவோம், நம்ம போவோம். அண்ணன் கேட்டா சொல்ல போறாரு எங்க யானை கண்ணை வந்தா பூனை வந்தாண்டு.
ஆனால் இங்கே யானை வந்ததா? யானை வந்தா இங்கே இல்லையே. யானை வந்தா யானை வந்தான்னு வீடியோ போட்டுருந்தானே. எங்க இருக்கும் அது? எங்க மாமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம யூட்டன் போட்டு வந்துட்டோம். நான் சொன்ன கடை இதுதான். பார்ப்போம், நீங்கள் யாராவது கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக என்னன்னு பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் இதை, சரியா? விரும்பினாக்கள் கீழே கமெண்ட் பண்ணு கண்டிப்பாக. அதே மாதிரி அட்டப்பாலம் என்னடா அது, அந்த ஊரில் பேர்
அப்பதான் சொல்றாங்க தெரியும்.
அட்டப்பாலம். அட்டப்பாலம் வந்து நான் ஃபுல்லாக எடுக்கலை வீடியோ. நிந்த ஊருக்குள்ளேருந்து தான் வரைக்கல வந்தேன். அப்படியே நிந்த ஊருக்குரிய நினைக்கிறேன். அந்த இடம் கொஞ்சம் நம்ம வீடியோ ஃபுல்லாக எடுக்கணும்டா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா நிறைய பார்க்குறது வடிவான இடங்கள்லாம் உள்ளுக்குள்ள அப்படியே பச்சை பசைன்னுலாம் இருக்குது, வடிவாக பார்க்க நல்லா இருக்குது. கடற்கரை ஓரம் அதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது அப்படியே. இப்போ வெள்ளாமை டிசிஷன் தானே பாருங்க, எல்லாம் பார்க்குற இடமெல்லாம் நெல்லு மூடியாக தான் இருக்கும் ஃபுல்லாக. ஏ முன்னுக்கு கிளியராக என்னமா தெரியல, சூரியன் உச்சத்தில் நிற்கிறதால எல்லாம் முழு பேருக்கும் முதல்ல அந்த டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க சொல்ல போகிறேனே சொல்ல போகிறோம். அதான் சார், இவங்களுக்கெல்லாம் முதல்ல அந்த லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுங்க சார், சரிப்பட்டு வராது. இதெல்லாம் போனால் ஹாபர், அந்த ஹாபருக்கு போயிட்டு வருது. அந்த ஹாபரில் அந்த அந்த பொட்டி சாமான் ஏற்றுற இடம் இங்கே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான மேட்டர் சொல்ல மாட்டேன். இங்கேருந்து சம்மாந்துறை பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர். அதாவது இதால் போனால் அப்படியே போகலாம். என்ன செய்யும்?
அது காலையில போனோம்.
ஆ ஓ பத்து கிலோமீட்டர் இதால் போனால் அப்படியே போயிடலாம். இவங்க தானே நம்மளை நிப்பாட்டினவங்க, அவங்க இல்லையே.
இல்லை
இவங்க தெரியல யார் நிப்பாட்டினு தெரியல, எந்த ஆக்கள் உண்டு. சரி, அவங்க இல்லை, அவங்க வேறு ஆட்கள் உண்டு நிப்பாட்டினது. இந்த பாட்டு இல்லை.
ஏன்டா கம்பை காட்டு உள்ள போய்
ஆ இல்லை,
அந்த பில்டப்லாம் அடிப்பாங்க.
நிப்பாட்டாத பைக்கை கூட நிப்பாட்டலடா போறோம்.
ஆ
நிப்பாட்டாத பைக்கை நிப்பாட்டல. இல்ல, எங்களை பிடிச்சாக்களை நான் உங்களை காட்டணும்னு ஆசைப்படுறேன். எங்க ஆக்களை காணல, போய்க்கல பாப்போம் வெளியே நின்றாங்கடா. அப்படியே ஜூம்ல போட்டு உங்களுக்கு அப்படியே காட்டுறேன்.
அது அந்த இதெல்லாம் கடத்து கஞ்சா கடத்து இதெல்லாம் கடத்துக்குள்ள பிடிக்கிறல, அந்த குழந்தையில மட்டும் பிடிக்கிறாங்க.
ஓ, இந்த குழந்தைகளை மட்டும் இந்த மிரட்டி பாக்குறது, உருட்டி பாக்குறது.
முன்னிக்கு குழந்தை பின்னிக்கு
டே இல்ல, டிராபிக் போலீஸ்னா அங்க இவன் அவங்க ரெண்டு பேர்ல நின்று அவர் ரபிக் இந்த பாட்டி தாங்க நின்றுக்கணும்.
ஆ
இது இடையில நம்ம சும்மா வந்த பாட்டி நம்மளை பார்த்துக்கணும்டா அவரத்தை. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நிந்தவூர் போலீஸ் ஸ்டேஷன். இதை இப்போ நம்ம தாண்டுறோம். இங்கே வராங்க மிஷின் மிஷினாக ஏற்றி ஏற்றி வராங்க நெல்லு மூடையெல்லாம். மிஷினுக்கு கூட சிக்னல் போட தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த கார் காராக்களுக்கு சிக்னல் போட தெரியல போல, கொஞ்சம் பழக்கி கொடுக்கணும்.
என்ன அது கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடியும் அந்த சிக்கல் போட மாட்டாங்க.
ம் அந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சுக்கொள்வோம். இப்போ நம்ம சரியா நிந்த ஊருக்குள்ளே தான் நிற்கும் போல. பாப்போம், போட்டில் ஏதாச்சும் ஒன்று போட்டிருப்பாங்களே. ஏன்னா இது ஊருக்கு பக்கத்து பக்கத்துலேயே ஊர்கள் இருக்கிறதால கொஞ்சம் குழப்பம், அதான் பிரச்சனை. நிந்த ஊர் தான் போட்டிருக்கு போட்டில். ஓகே, நம்ம நிந்த ஊருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா நிந்த நிந்த ஊரே பெரிய ஒரு தேசம் மாதிரி இருக்கும் பார்க்க பார்வைக்கு. இப்போ வந்து மாம்பழ சீசன் போல. இப்போ நாவப்பழ சீசன் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம் ஏற்கனவே, பார்க்கறதாக கண்டிப்பாக பாருங்க. அந்த இடத்துல நாவப்பழம் உண்மையாகவே அலா ஆயிலாம். பக்
ஆனால் கச்சப்படிக்கு போகிறதா இன்னொரு ரெண்டு மூணு கிழமை போய் முடிய போனால் தான்
கணக்கத்தால் இப்போ போனால் நீங்கள் ஆயிலாம் அவரத்தை.
உள்ள காயலாம். கச்சக்குடி காட்டுக்குள்ள போட்டா ஒரு ரெண்டு கிழமை கிட்ட போகணும்.
ஓ, காட்டுக்குள்ள போகிறதா போகாதீங்க. ஏன்டா அங்கே சிங்கள ஆட்கள்லாம் இருக்காங்க, போர்டர் அது யானையும் கூட சிங்கள போர்டர்.
யானை கொஞ்சம் கூட
ஏ நம்ம பெருசாக போவோம் அதுக்குள்ளே. நாங்கள் சும்மா போய் போனபடியா பிரச்சனை இல்லை. ஏதோ காட்டுக்கிட்டி தப்பி தப்பி ஓடி. சில பேர் நீங்கள் தான் சாட்டுன்ட்டு லவ்வர்ஸ் ஜோடியாக போவீங்க, இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்து முக்கியமாக போவீங்க. தெரிந்தானே எல்லா டைமும் சேஃப்டி அமையாது. நாங்கள் சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி ஆ எடுத்து வீடியோ போடுறேன். இந்த வெள்ளிக்கிழமை இருந்தபடியாக தான் இவ்வளோ ஆட்கள் வந்து சனத்தொகை குறையா இருக்குது சரியா. இல்லாட்டிக்கு நம்ம ஒருத்தால வாகனத்தை ஓட இந்த அளவு ஊருட்ட இந்த மாதிரி இந்த அவ்வளோ சனம் இருக்கும். ரோட்டு ஃபுல்லாக ஆட்களும் கடையுமா தான் இருக்கும். ஆனால் இப்பயும் ஆட்கள் நடமாட தொடங்கிட்டாங்க ஃபுல்லாக பின்னேரத்தில். ஏதான் அதால தான் கடையெல்லாம் பூட்டி கிடக்க கூடாதா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நிந்த ஊர் டவுனுக்குள்ளே வந்து இங்கே குரங்கு. டேய் இவர் எங்கடா போறாரு? இருந்தா போல திடீர்னு போல பாஞ்சு ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணி போறான் தலைவன்.
அந்த கத்தி வருது அந்த பைக்ல இருந்து, அந்த சிக்னல் இருந்து கத்தி வருது அந்த பைக்ல இருந்து, அதுவும் கூட விலங்கா வருது.
என்னண்டு ஆ ஓப்பன் விலங்கா விலங்கா என்ன பண்ண நீ விளங்காது. சம்பத் பேங்க் தேடி இந்த இருக்கு பார்த்தியா சம்பத் பேங்க் கொடுத்து. சரி நம்மளோட ஆக்களை காட்டு வந்து பார்த்து மிஸ் ஆயிடுச்சு. ஆக்கள் செட் ஆகலை எங்கேயாச்சும் செட் ஆகி நான் பார்த்து சொல்கிறேன். இல்லை யூடியூப்ண்டா எல்லாருக்கும் பொதுவான விஷயம் தெரியும் சரியா. அதில் விரட்டுறதுக்காண்டி யூடியூப்பா அப்படின்னா என்ன ஏது என்ன இந்த இங்கே வா படத்தை போட்டு காட்டேன், இதான் பாரு இதான் படம் வந்து காட்டினேன். ஒரு பின்னுக்கு ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க தமிழ் பேசுகிறவங்க. அவங்க பார்த்தா யூடியூப் மீடியா மீடியானே ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை நீங்கள் போங்கண்டா. அப்புறம் இவரை பார்த்துட்டு ஆ சரி சரி அப்போ எங்களையும் வீடியோ எடுப்பீங்களான்னு கேட்டேன். அப்போ உனக்கு நல்லா எல்லாம் தெரியுது, தெரிஞ்சு போட்டு இந்த அச்சம் கொடுக்குற படம் கொடுக்குறதானே எனக்கு பிரச்சனையாக இருக்குது.
அது பழம் இதை எப்படி தானே ப்ரோ தேவையில்ல.
ம்
இந்த நாங்கள் கூட கதை தேவை.
பிடிக்க வேண்டிய ஆக்களெல்லாம் பிடிக்காது கூடாது, புள்ள பூச்சியெல்லாம் வந்து பிடிக்கிறது.
அதான் பத்து தந்துட்டா.
உங்களை வச்சுட்டு நான் என்ன பாடுபடணும் எனக்குண்டா தெரியாது. நான் சரியான தப்பு பண்ணிட்டேன் என்ன தெரியுமா? அதே ஓவர்டேக் பண்ணிக்க மாட்டேன். அது ஓவர்டேக் பண்ற இடம் தான் எப்படி இருந்தாலும் சொல்லுவாங்க, என்னது அந்த காருக்காரனை ஓவர்டேக் பண்ணேன்ட்டு. அதான் டக்குன்னு போய் ஓவர்டேக் பண்ணிட்டு இவன் நிற்க அந்த அதால வெட்டிட்டேன். ஆனா இந்த டீம் வேற என்னத்துக்கோ வந்த டீம் தான் இங்க நம்மளை பிடிச்சி. என்னடா என்னத்துக்கோ வந்த டீம் தான் நம்மளை அப்பிட்டு போயிட்டு அப்பல அப்பிட்டு வரத நாங்க தெரிந்தானே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம காரதீவுக்குள்ள வந்துட்டேன். இப்போ என்னத்துக்கு வந்த டீம்னு தெரியல, என்னடா என்னத்துக்கு வந்த டீம்னு தெரியல.
ஆ ம் அது ஃபுல் சீல் ஹெல்மெட் தான் ரெண்டு வரும் பக்கம் தான்.
விரட்டி பார்த்தாங்க, விரட்டுப்படலை. ஓ ஆனா இப்படியும் ஒரு பிரச்சனை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபுல் ஸ்லீவ் ஹெல்மெட் இருக்கு தானே, அது கொஞ்சம் டேஞ்சர் எல்லாருக்குமே. யாரை நம்புறது? யாரை அவங்களோட கடமையை கரெக்டாக செஞ்சாங்க. அது ஒரு இதாக கேட்கலாம், அது கேட்ட விதங்கள் தான் போல.
டீ ஒன்னுடா ஓடின்றவரு
அதுதான் நாங்கள் கையை காட்டினோம் டீசெண்டாக பத்து நூறு அடி மீட்டர்ல இருந்து கையை காட்டான், பைக்கை நிப்பாட்டி கையை காட்டினான். அவர்கிட்ட நிப்பாட்டுறதுனாலே அவ கிட்ட வந்து அப்புறம் என்ன அந்த கீயை பிடுங்குறது இதுன்றது. ஆ முகத்தை நான் கழட்ட லைசன்ஸ் தானே கேட்கிறேன், வேற எதுவும் கிடைக்கல செக் பண்ணி பார்க்கலாம். கதைக்க தெரியாத என்ன பண்ணுவாங்க, விரட்டிட்டு சரி வாங்க உள்ள கூட்டி போயிட்டு இனி அவங்க கோர்ஸை கொடுக்க வேண்டியதுதான். என்ன பண்றது? ஒவ்வொரு முறையும் நம்ம எல்லாரும் நினைக்க வேண்டியது, இவரு என்னடா ஃபுல்லா அரசாங்கத்தை பகைச்சு பகைச்சு கதைக்காங்க. இந்த அரசாங்கத்தை பகைக்கல, இதுகளை சொல்றேன், நடைமுறையில சொல்றேன். எல்லா யூடியூபர்ஸும் சொல்லுவாங்களே தெரியாது, நம்ம நடைமுறையில சொல்றோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இது இது காட்சிகளை பார்த்துட்டே வாங்க. Oh my God, என்ன ரோட்டு செய்யறானுங்க போல. வீடியோ எனக்கு அந்தளவு கிளியர் என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சொல்லுங்க, ஒரு சாதி பனிமூட்டமாகவும் இதுமா இருக்கு. இன்ட்ரு வீடியோவை நம்ம ஒரு நம்மளோட லொக்கேஷனில் போய் இன்ட்ரு வீடியோ எடுப்போம். அது இருட்டாது முதல்ல கொஞ்சம் நல்லா நினைக்கிறேன். இந்த சூரியனை கொஞ்சம் காட்டு ப்ரோ. இவர் தான் நமக்கு இப்பெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ மறைய போறாரு இப்போ இவரு. மாலை நேரம் வந்தால் என்ன, போங்க, எவ்வளவு இடைவெளி தந்திருக்கேன்.
ஓகே, இங்கேருந்து kalmunai நமக்கு எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் kalmunai. Ampara இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அம்பாறை. வா, சம்பாத்தூர் நாலு கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்குது. ஓகே, இவரை நம்ம சிக்னலை போட்டு ஓவர்டேக் பண்ணணும். இப்படி தான் ஓவர்டேக் பண்ண அதை எனக்கு தெரியும் நிப்பாட்டுவாங்க, அதுக்கு தான் பட்டுனடாப்பா. சரி, இந்த ரவுண்டை போட்டோட நாங்கள் வீடியோவை முடிக்கிறோம். என்ன ப்ரோ, அப்படியா?
என்ன அவர் இதுக்காக போகிறதுக்கு அடுத்த இது காரு
எதுக்கு அப்படி போகுது? நான் எது என்னடா இங்கே வந்தேன்?
அதான் அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கே
இவனுக்கெல்லாம் யாரா லைசன்ஸ் கொடுக்கானுங்க முதல்? இல்லை, அங்கேருந்து வார வாரத்துக்கு நின்று பார்த்தா ரவுண்டை போல ஒட்டணும். அரவாசி வந்த அப்புறம் சரக்குன்னு போட்டு ஒட்டி எடுத்து வரான்டாப்பா. என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியல. ஐயோ ஐயோ, இதை கதைச்சாலும் குற்றமாகவே இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிக்கிறோம். என்னடா ப்ரோ?
முடிச்சிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
பின்னிக்கு இருக்கிற சூர்யா மாதிரி இருக்கு என்னடா?
எது எது சொன்னோண்டா, இதெல்லாம் சூரிய கேட்டால் சீக்கிரமாக போயிடுவார்ரா.
இதெல்லாம் சூர்யா கேட்டாங்கடா.
சீக்கிரம் சூ சீக்கிரம் அந்த சூர்யா மருந்து போட்டு சூர்யா திருறாராம் பின்னுக்கு.
சீக்கு வந்து சார்.
பாத்தியா
சரி, அவன் ஜோக்கையும் பதவியை செய்யுங்கடா.
தெரியுமா ப்ரோ? அப்படியே காட்டு.